Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு கட் லிண்டல் போதுமா இனஃபா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லிண்டல் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு ரூமோட 7 அடி உயரத்தில் வந்து நம்ம வந்து ஒரு lintel beam வந்து போடுவோம். அதுதான் வந்து நம்ம lintel beam அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஓப்பனிங் வந்து விட்டுருப்போம். அதாவது டோர் ஓப்பனிங் ஆகட்டும், இல்லை வந்து விண்டோ ஓப்பனிங் ஆகட்டும், அதுக்கு மேலே வந்து நம்ம செங்கல் வரி வந்து வைக்கணும். அப்போ அந்த செங்கல் வரி வந்து அந்த லோடெல்லாம், அந்த செங்கல் வரியில் வர்ற வெயிட்டெல்லாம் வந்து நமக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதுக்காக வந்து ஒரு பீம் போடுவோம். அதுதான் வந்து நம்ம lintel beam அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் ரெண்டு வகையான லிண்டல் இருக்குது. ஒன்று வந்து cut lintel அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எந்த இடத்துலலாம் வந்து நமக்கு ஓப்பனிங் இருக்கோ அதுக்கு மேலே மட்டும் போடுறத வந்து நம்ம வந்து cut lintel அப்படின்னு சொல்கிறோம். இல்லை வந்து த்ரூ லிண்டல் அப்படிங்கிறது வீட்டில் எந்தெந்த இடத்துல வால் இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பீம் போட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம த்ரூ lintel beam அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏன் வந்து நம்ம cut lintel போடணும் அப்படின்னா, நமக்கு வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறனால நம்ம cut lintel வந்து போடலாம். இதை வந்து எங்கே போடலாம் அப்படின்னா, லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர், அதாவது நம்ம வந்து பீம் காலமு இதெல்லாம் வந்து போடாமல் கட்டுற வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த cut lintel யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து அந்த எல்லா லோடுமே எங்கே போக போகுது அப்படின்னா, நம்ம வந்து ரூஃபில் இருக்கிற எல்லா லோடும் வந்து அந்த வாலுக்கு தான் வந்து போகும். அதாவது லோட் பியரிங் வால் அப்படிங்கிற சொல்கிறோம். அப்போ அந்த வாலில் தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா லோடெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதுவே வந்து நம்ம வந்து இந்த framed structure கட்டுறோம், நம்ம பீமு காலமெல்லாம் வந்து போட்டு கட்டுறோம் அப்படின்னா அந்த லோடு எல்லாமே எங்கே போகும் அப்படின்னா அந்த பீமுக்கும் காலமுக்கும் தான் போகும். அப்போது அந்த வால் வந்து நம்ம ஒரு ஜஸ்ட் பார்ட்டிஷன் வால், அதாவது அந்த வால் வந்து ஒரு தடுப்புக்காக மட்டும்தான் அது வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த வாலில் எந்த லோடுமே ஆக்ட் ஆகாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து நம்ம ஒரு cut lintel போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லோடு எல்லாமே எங்கே போகும் அப்படின்னா அந்த வாலுக்கு தான் போகும். அப்போது அந்த வால் வந்து நம்ம பெருசாக வந்து சிரத்தை இடத்தையே வந்து நம்ம அதை கட்ட மாட்டோம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு வலிமையும் தேவையில்லாத பார்ட்டிஷன் வாலாக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து அதுக்கு மேலே இருக்கிற எல்லா லோடுமே வந்து அந்த வாலுக்கு போச்சு அப்படின்னா அந்த வாலில் கிராக் விழுகிறக்கோ இல்லை வந்து அந்த வால் வந்து கொலாப்ஸ் ஆகிறக்கோ சான்சஸ் வந்து இருக்குது. அதனால நம்ம வந்து framed structure இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் லிண்டல் வந்து போடுறதா வந்து பெஸ்ட்டு. ஏன்னா அந்த லிண்டல் வந்து போய் காலமில் கனெக்ட் ஆயிரும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு மேலே வைக்கிற எல்லா லோடுமே வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி காலமுக்கு போகும். காலம்லேருந்து ஃபவுண்டேஷன் போய் அது வந்து லோடு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். ஸோ அப்போது நம்ம வந்து எந்த டைப் ஆஃப் வீடு கட்டுறோம், ஹவுஸ் வந்து பில்டிங் கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம cut lintel யூஸ் பண்ணலாமா இல்லை த்ரூ லிண்டல் யூஸ் பண்ணலாமான்னு பார்க்கலாம். இப்போ வந்து லோட் பீரிங் தான் கட்ட போகிறோம், நம்ம பீம் காலம்லாம் எதுவுமே போடல, வெறும் வால் அதுக்கு மேலே ஸ்லாப் கட்டுறோம் அப்படின்னா நம்ம cut lintel அப்படிங்கிறது போதுமானது. அதே மாதிரி மேலே வந்து ரூஃப் வந்து காங்க்ரீட் ரூஃப் போடாமல் வெறும் ஷீட்டெல்லாம் வந்து போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் cut lintel அப்படிங்கிறதே வந்து போதுமானது. இதே வந்து அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் காஸ்ட் வந்து கம்மியாகும். இதே வந்து நம்ம வந்து ஒரு ஆர்சிசி ஃபுல்லாக வந்து framed structure கட்டுறோம், பீமு காலமெல்லாம் வந்து ஃபூட்டிங்கெல்லாம் போட்டு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து த்ரூ லிண்டல் தான் வந்து போடணும், cut lintel வந்து போடக்கூடாது. ஸோ கட் லிண்டல்னா என்ன, த்ரூ லிண்டல்னா என்ன அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டுக்கு எந்த டைப் ஆஃப் வீடு கட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.